இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுது, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் தேவனால் உறுதிப்படுத்தப்படும் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் தேவனிடத்தில் காரியத்தை ஒப்புவித்து நடக்கும் பொழுது அந்த காரியம் தேவனால் உறுதிப்படுத்தப்படுகிறது. தேவனை நம்பி, வேதத்தை நம்பி, வேதத்தின்படி நடக்கிறவர்களை தேவன் பிரியமாய் இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்காக காத்திருக்கும் பொழுது அந்த காரியத்தை தேவனுடைய கரத்தில் நாங்கள் ஒப்புவித்தோமா இருந்தால் எங்களுடைய வழிகளை தேவன் உறுதிப்படுத்தி தருவார். நல்ல மனுஷர்களுடைய நடைகளில் தேவன் பிரியமாக இருக்கிறார். ஆகையால் நாங்கள் தேவனுடைய பார்வையில் நல்ல மனுஷர்களாகவும் இருக்க வேண்டும். எங்களுடைய வழிகளை தேவனிடத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். நாங்கள் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய வேண்டும். அதாவது தேவன் உண்மையில் விரும்புகிறது ஜெபம் பண்ணுகிறதும் வேதம் வாசிக்கிறதும். அந்த காரியங்களை நாங்கள் தேவனுக்கு பிரியமானதாய் நாங்கள் செய்யும் பொழுது தேவன் எங்களுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறார். எங்களுடைய வழிகளில் அவர் பிரியமாய் இருக்கிறார். ஆகையால் நாங்கள் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்யும் பொழுது தேவன் எங்களுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறார். Have a nice day.